வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட். ஜார்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சீமோர் பிராண்டு. சீமோர் பிராண்டில் ஜார்ஜெட் சாரிம்மா. ரொம்ப நாள் ஆச்சு போட்டு ஜார்ஜெட்டு. நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா மட்டும்தான். இந்த பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸோடய வந்துருச்சு இந்த வாட்டி வந்ததுங்க. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பல்லு ப்ளவுஸ் கம்பல்சரி இருக்குது. பல்லு வராது. பல்லு வர்றதுல உங்களுக்கு மில்லி நேமோட அந்த மாதிரி வந்துடும். அந்த பாருங்க, உங்களுக்கு முந்தான டிசைன் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக வராதுமா. அந்த பாருங்க, சீமோர். இதில் முந்தானை வந்து இந்த பார்த்தீங்களா, இந்த கோடு வரனால தான் இது முந்தானன்னு கண்டுபிடிக்க முடியுது. இல்லைன்னா இது முந்தான மாதிரியே தெரியாது. நம்ம ஊர் பேட்டர்னில் இது நார்த் இந்தியன் பேட்டர்ன் இது. அதனால இந்த மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து டிசைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பாருங்க, எல்லாமே வந்து north Indian pattern, different designs. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நீங்க சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் வேர் பண்ணலாம். ஒரு சாரியோட ரேட்டு 250 ரூபா. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். ஒன்று வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். ஒரு 300 போட்டு விடுங்க. 300 போட்டு உங்கள் பேர், அட்ரஸ், டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்க, கலெக்ஷன் இன்னைக்கு போட்டிருக்க கலெக்ஷன் வேற லெவல் கலெக்ஷன். எல்லாமே அருமையான கலெக்ஷன். வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங்கோட சேர்த்து 300 ரூபா. உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்க, தச்சு அனுப்புறேன். ஒரு சாரிக்கு 30 ரூபா. நடுவில் தச்சு ரெண்டு சைடு ஓரம் தச்சு கிளியராக அனுப்பிச்சு விட்ருவோம். ஓகேங்களா? முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்கு. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்கு நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கட்டையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்கு. பஸ்ஸு டைமிங்க்கு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா. பாருங்க, கலெக்ஷன் வேற லெவல் கலெக்ஷன். துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ், ரொம்ப நல்ல சாஃப்ட்னஸான saree, first class material. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெறும் 250 ரூபா தான். ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா 580 ரூபா, 580 போடுங்க. ஒரு சாரி எடுத்தீங்கன்னா 300 போட்டு விடுங்க. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னா ஒரு சாரிக்கு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க. டிசைன்ஸ் எல்லாமே வந்து நார்த் இந்தியன் பேட்டர்ன் டிசைன்ஸ் தான். நம்ம ஊர் டிசைன்ஸே கிடையாது. நம்ம ஊர் டிசைன்ஸ் இந்த பூ பூவாக போட்டு வரும். இது அப்படி கிடையாது. டிசைன்ஸ் எல்லாமே super designs, super colours. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. சாட்டர்டே ஷாப் லீவுமா. சாட்டர்டே சண்டே எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக லீவு தான். சாட்டர்டே இந்த வாரம் வந்து சாட்டர்டே நாளை கழிச்சு கடை லீவு. வரக்கூடிய சகோதரிகள் ஃப்ரைடே நாளைக்கு வாங்க, இல்லைன்னா மண்டே வாங்க. பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. வெறும் 250 ரூபா தான்.
இந்த பிராண்டு நேம் வந்து பார்த்தீங்கன்னா சீமோர் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு பிராண்டு. இது ஃபுல் சாரியாக வாங்க போனீங்கன்னா 750லேருந்து 800 வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால இவ்வளோ கம்மியாக கிடைக்குது. ஜாயிண்ட்டுனா ரெண்டு பீஸாக இருக்குமா, ஒரு பீஸ் 2 மீட்ரு, ஒரு piece 3.5 to 4 metre. So 6 metre compulsory வந்துடும். ப்ளவுஸ் வந்துச்சுன்னா 6 மீட்டருக்கு மேலே தான் வரும். ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று மேக்ஸிமம் கம்பெனி ப்ளவுஸு, ஒரு சில சேரில் ரன்னிங் ப்ளவுஸு. ஓகேங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், அட்டகாசமான டிசைன்ஸு, அற்புதமான டிசைன்ஸ்மா. பாருங்க, சீமோர் ஜார்ஜெட், இதுக்கு பேர் சீமோர். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. பாருங்க, இதெல்லாம் அம்பர்லா ஃப்ராக் தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ராக்கும் தைக்கலாம், சேரீயாகவும் கட்டலாம். நீங்கள் பொட்டிக்கு வச்சுருக்கவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கவங்கலாம் இது மாதிரி வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா தைச்சு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்ரு 250 ரூபாய்க்கு கிடைக்குது. நீங்கள் லைனிங் கூட அந்த 250 ரூபாய்க்கு 6 மீட்ரு வாங்க முடியாது. நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் லைனிங் வாங்க போனீங்கன்னா ஒரு மீட்ரு 52 ரூபா வருது. அப்போ 6 மீட்ரு எவ்வளோ வருது? 312 ரூபா வருது. உங்களுக்கு சாரீ வந்து வெறும் 250 ரூபா, கொரியரோட சேர்த்து தான் 300 ரூபா வருது. நீங்கள் ஒரு 20 பீஸ் 30 பீஸ் அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாரியில் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்ருவோம். அப்போ அப்படி போடும்போது காசு கம்மியாக தான் வரும். இந்த ப்ளவுஸில் இந்த மாதிரி லைட்டாக ஏதாவது சின்ன டேமேஜ் ஏதாவது இருக்குமா, ப்ளவுஸில் தான் வருது, உங்களுக்கு சாரியில் வரல. ஓகேங்களா? அது கட்டிங்கில் போயிடும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அற்புதமான டிசைன்ஸ், அற்புதமான கலர்ஸ். நம்ம ஜார்ஜெட் எப்பயுமே ஒரு சாரீ கொடுக்க மாட்டோம். இந்த வாட்டி உங்களுக்கு இதில் பல்க் குவான்டிட்டியாக வந்துருக்கிறனால ஒரு ஒரு சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம் தாராளமாக. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மஷ்மல்லாவே ஒரு ஒரு சாரீ போட்டதுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க சகோதரிகள். ஒரு அக்காலாம் வந்து மெசேஜே போட்டாங்க, பாய் ரொம்ப சந்தோஷம் பாய் ஒரு சாரீ கொடுத்ததுக்கு அப்படின்னு. அதனால் ஒரு சாரீ வேணாலும் எடுத்துக்கோங்க, இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பாருங்கள், ஒரு ஒரு கலருக்கு 5 5 சாரீ 4 4 சாரீ இருக்குது. அதனால தேவைப்பட்ட சகோதரிகள் எடுத்துக்கலாம் தாராளமாக. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸு, கலர்ஸு, துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ்மா, அவ்வளோ ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். இங்க பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, அற்புதமான டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்க. டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது. இதில் பல்லு டிசைன் எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை. ஒரே ஒரு சின்ன கோடு, மில் நேம், அவ்வளோதான் பல்லு டிசைனில். அதனால் பல்லு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக வரும்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இது ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். இதெல்லாம் வந்து full and full north Indian பேட்டர்னுங்கிறதுனால இதெல்லாம் ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான் வரும். உங்களுக்கு நம்ம சவுத் இந்தியன் பேட்டர்னில் தான் உங்களுக்கு தனியாக வந்து <coughs> பல்லுக்கு போடுவாங்க. இதில் பல்லு டிசைன் தனியாக போட மாட்டாங்க, முந்தான டிசைன் தனியாக போட மாட்டாங்க, அவ்வளோதான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
எப்படி இருக்குது பாருங்கள். இது பூராமே வந்து சீமோர் ஜார்ஜெட்டு. இப்போ பார்க்குறது வேறு பிராண்டு. இது வந்து ஐஸ்கிரீம் பூனை மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா திக்னஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். 250 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், பாந்தினியில் எல்லாமே super super colours, super super designs. நீங்கள் ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம், மூணு மூணாக எடுத்துக்கலாம், அஞ்சு அஞ்சாக எடுத்துக்கலாம், எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம மினிமம் தான் சொல்கிறது, ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கோங்கன்னு. இது டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி யூஸ் வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப சூப்பர் டிசைன்ஸ். இதெல்லாம் இங்கே பாருங்கள், அட்டகாசமான டிசைன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. நம்மள்ட்ட வர டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம ஷிஃபானா டெக்ஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நம்பி வாங்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸ்டைப்ஸு இந்த பிராண்டு இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சது சீமோர் பிராண்டுமா, இது வேறு பிராண்டு. இதில் வந்து ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வரும், ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வராது. இங்கே பாருங்கள், இதுலலாம் ப்ளவுஸ் கிடையாது, ஆல் ஓவர் தான், ரன்னிங் ப்ளவுஸ் தான். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கக்கூடிய அக்கா வந்து ப்ளவுஸ் வெட்டாதீங்க. இங்கே பாருங்கள், இதுலலாம் ப்ளவுஸ் கிடையாதுமா. நம்ம எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லி தான் போடுவோம். இதில் இது இருக்குது, இதில் இல்லை அப்படின்னு சொல்லி தான் போடுவோம். அதனால நீங்கள் தைரியமாக வாங்கிக்கிறலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்குது இந்த எல்லோவில். இங்கே பாருங்கள், இது ஸ்மால் ஆர்டின், இதில் ப்ளவுஸ் இருக்குது உள்ள. இங்கே பாருங்கள், இது வந்து 1000 புட்டான்னு சொல்லுவாங்க, ஹண்ட்ரட்ஸ் புட்டான்னு சொல்லுவாங்க. புட்டா சாரி ப்ளவுஸ் இது ஒயிட் கலர். பாருங்க, இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப அருமையான டிசைன்ஸ், சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். பிரித்து விட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குமா டிசைன்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸான துணிமா இது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான். இதை பாருங்க, இதில் சின்ன மிஸ்பிரிண்டிங் இருக்குது, அதுதான் டிஃபெக்ட், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து உள்ள சொருகிற இடத்துல உள் சுத்துல போயிடும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லா டிசைனுமே சூப்பர் டிசைன்மா. இங்கே பாருங்க, எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது டிசைன்ஸு. கலர்ஸுமே ஃபஸ்ட் கிளாஸ் கலர்ஸு. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சேரீ, யூனிக்கான சேரீ, டெய்லி யூஸ்க்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம், நார்மல் வாஷ் தான்.
பாருங்க, உங்களுக்கு இதுலலாம் மேக்ஸிமம் ப்ளவுஸ் கிடையாதுமா. உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சதில் தான் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. இதுலலாம் ப்ளவுஸ் கிடையாது. இது துணி வந்து இது வேற மில்லு. இது துணி வந்து ரொம்ப அற்புதமாக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப நல்லா இருக்கும். திக்னஸாகவே இருக்கும். இது ஏஜ்டு பீப்புள்ஸ் யார் வேணாலும் கட்டலாம். உங்களுக்கு அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா. இங்கே பாருங்கள், இதில் வந்து ப்ளவுஸோடயே இருக்குது. இந்த ரெட்டு ஒன்று இன்னொன்று காமிச்சேன், அதில் ப்ளவுஸ் இருந்துச்சா என்னன்னு தெரியல. இதில் ப்ளவுஸ் இருக்குது, முந்தானியும் இருக்குது. பாருங்கள், எல்லா டிசைனுமே அற்புதமாக இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாமே பிரித்து விட்டோம்னா சூப்பராக இருக்கும் எல்லாமே. என்ன பிரித்தா மடிக்க முடியாது, அதனால தான் நான் உங்களுக்கு அப்படி அப்படியே காட்டுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாமே நீங்கள் வந்து தைரியமாக எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கலர்லேயே கிட்டத்தட்ட 4-5 டிசைன் காமிச்சிட்டேன். ஆனால் வேறு வேறு டிசைன், கலர் தான் ஒன்று. இங்கே பாருங்கள், பாந்தினியில் ப்ளூ கலர். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ஒயிட்டில் ஒரு 2-3 கலர் காமிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இதை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளாக் நிறையா சகோதரர்கள் நம்மள்ட்ட கேட்பாங்க. பிளாக் வந்திருக்கு ஒன்றே ஒன்று. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. கொண்டா இந்த சாரி பிரித்து காமிச்சேன் இந்த டிசைன் காட்டுறதுக்காண்டி. இது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இது வேணுங்கிற சகோதரர்கள் கம்மி பண்ணி எடுத்துங்க, ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி எடுத்துங்க. அதை பாருங்கள், இது எங்கே வருது டேமேஜ், எங்கே வருது? இது வந்து சின்ன பீஸில் தான்மா வருது, உள் சுத்துக்கு வரும். இந்த பாருங்க, இது சின்ன பீஸில் தான் வருது, உள் சுற்றுலாம் போயிடும். இது வந்து டேமேஜ் பார்த்துங்க. டேமேஜ்னா நான் சொல்லிடுவேன், கண்ணுக்கு தெரிஞ்சு வர்ற டேமேஜ் தெரியாமல் கொடுக்க மாட்டேன். கண்ணுக்கு தெரியாமல் என்னை தவறி மிஸ் ஆகி வந்தால் தான். இது வந்து 200 போட்டுக்குங்க. பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம பார்த்தது சீமோர் ஜார்ஜெட்டு, இன்னொரு பிராண்டு ஜார்ஜெட்டு, 2 பிராண்டு பார்த்துருக்கோம். எல்லாமே 250 ரூபா தான். எப்பயும் போல் நீங்கள் 2 பீஸ், 3 பீஸ், 5 பீஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க. இல்லை ஒரு பீஸ் போதுனாலும் ஒரு பீஸ் எடுத்துங்க. செட் வைஸ் வந்திருக்கு, 5 5 வந்திருக்கு கலருக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.